இப்போ விருச்சிகத்தில் ஓ இருக்காங்க அப்படின்னா அவங்க பயங்கர பவர்ஃபுல், ரொம்ப இன்டென்ஸாக எல்லாமே யோசிக்கக்கூடியவங்க, சரியான போராளி. இந்த ஏபி விருச்சகத்துடைய வாழ்க்கைக்குள்ளே போயிடுச்சுன்னா இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 இன்கம் ஜாஸ்தி ஆயிடும். குறுக்கு வழியான இன்கம் டக்கு டக்குன்னு சேரக்கூடிய அமைப்பு. இவங்க வந்து ஏ பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏவும் பியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கூடவே கூடாது அப்படின்னா ஓ ஓ செட்டே ஆகாது இவங்களுக்கு.
ஓ செட்டே ஆகாது. retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம் பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்க. இந்த விருச்சிக ராசியில் இருக்கிற பிளட் குரூப் அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
இப்ப விருச்சிகத்துல ஓ இருக்காங்க அப்படின்னா அவங்க பயங்கர பவர்ஃபுல், ரொம்ப இன்டென்ஸா எல்லாமே யோசிக்கக்கூடியவங்க, சரியான போராளி. ஏன்னா விருச்சகம் வந்து நிறைய ட்ராப்குள்ள சிக்கக்கூடியவங்க. அப்போ இந்த விருச்சகத்துல ஒன்று ஓ அப்படின்னு ஒன்று வருதுன்னா வாழ்க்கையோட தேடல் அப்படிங்கிறத அதிகமாக போக ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். எவ்வளோ இன்டென்ஸாக போக முடியுமோ அவங்க பவரை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். சப்போஸ் இந்த ஓல கேட்டை நட்சத்திரம்லாம் இருக்காங்க விருச்சகத்துல அப்படின்னா இவங்க கண்டிப்பாக அந்த வேலையை பார்ப்பாங்க. அந்த பவருங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கையில எடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான். இதே இது ஏ அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னல். இந்த எமோஷன்ஸை இவங்க கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய விதியே. இவங்க எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் பட்டு பட்டுன்னு முடிவு எடுப்பாங்க இல்லையா, அந்த கேட்டகரியில தான் வந்து இந்த ஏல இருக்கிற விருச்சகம் இருப்பாங்க. இதே இது பி அப்படின்னா இவங்க தான் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கிறது, க்ரியேட்டிவாக ரொம்ப யோசிக்கிறது, இந்த செட்டெல்லாம் போடுவாங்கல்ல, ரொம்ப டெப்த்தாக யோசிச்சு கலைநயமாக பர்ஃபெக்டாக அதன் ரியலிஸ்டிக்காக பார்த்த மாதிரி அதெல்லாம் வந்து இந்த பியில் இருக்கிறவங்க அந்த என்ன டெப்த்துக்கு போக முடியுமோ உயிரை கொடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து இதில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இதே இது ஏபி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து டோட்டலி வேற. இந்த விருச்சகத்துல ஒரு ஏபி இருக்கு அப்படின்னா இவங்க வந்து முஜென்மம் எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி வரக்கூடியவங்களாவே இருப்பாங்க. இவங்களுடைய தேடலே வந்து வேற மாதிரி தான். அந்த ஒரு விஸ்டம் என்ன, நான் ஏன் பிறந்தேன், இது என்ன விஷயம், என் வாழ்க்கையிலையும் இதெல்லாம் நடந்துச்சு, இந்த ஆஸ்ட்ராலஜியெல்லாம் பார்ப்பாங்க, இந்த அக்கல்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போவாங்க. தேடல்கள் ரொம்ப அதிகமாகவே இருந்து எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் வந்து இந்த ஏபிக்கு இருக்கும். தெய்வங்களுடைய அனுகிரகம், இந்த அக்கல்ட்டோட இந்த வேற வேற எனர்ஜிஸோட எல்லாம் கனெக்ட் ஆவாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து விருச்சகம் ஏபியில் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஈஸியாகவே அந்த விஷயங்கள்லாம் அட்ராக்ட் ஆகும். இவங்க வந்து ஏ பி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பெஸ்ட்டாகவே இருக்கும் ஏவும் பியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா. ஏன்னா ஏ வந்து இவங்க வந்து கொஞ்சம் எமோஷனலாக இருக்கிறவங்க தான் வந்து இந்த ஏல இருக்கிறவங்க. ஆனால் வரக்கூடிய வேற ஏலாம் எமோஷன்ஸ் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து எப்படியாவது கரெக்டாக வழிநடத்தி கொண்டு போகிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஏ இவங்களுக்கு சரியாகும். இந்த பி இவங்க லைஃப்பில் இவங்களுக்கு ஒரு பி வராங்கன்னா விருச்சகத்துக்கு வந்து தனக்கு யாராவது ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், வர லைஃப் பார்ட்னர் வந்து செய்யணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அப்போ பி செய்யும். பி வந்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக இருக்கும், எல்லாமே கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடியவங்களாவே இருப்பாங்க. அந்த வேலையை வந்து இந்த விருச்சகம் வாங்கும். அதனால இவங்களுக்கு ஏவும் பியும் செட் ஆகும். இவங்க கூட யார் லைஃப் பார்ட்னராக இருக்காங்களோ கண்டிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமில் இஷ்யூ இருக்கும். ஹார்மோன்ஸுன்னு சொல்ல முடியாது, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் தான் வரக்கூடிய லைஃப் பார்ட்னருக்கு இருக்கும். அது வந்து கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோயாக இருக்கும், இல்லை இவங்க கிட்ட இருந்து ஏதாவது டிரான்ஸ்மிட் ஆனதாக இருக்கும். ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு தெரியாது, எப்போ வந்துச்சு எப்போ போகுதுன்னு தெரியாது. ஆனால் அந்த உடம்புல அந்த ஒரு விஷயம் வந்து இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல சுழண்டுக்கிட்டே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஸ்ட்ரெஸ், அந்த அழுத்தத்தை அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் வாங்கிக்கிட்டே தான் இருக்கும் இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு. அது எந்த ஏவாக இருக்கட்டும், பியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு இது இருக்கும். அதே மாதிரி இவங்க இந்த ஏவும் பியும் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏ பி விருச்சகத்துடைய வாழ்க்கைக்குள்ளே போயிடுச்சுன்னா இன்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 2 இன்கம் ஜாஸ்தி ஆயிடும்.
லீகலாக போகிற மாதிரி
குறுக்கு வழியான இன்கம் டக்கு டக்குன்னு சேரக்கூடிய அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரிசர்ச் ஃபீல்டுலாம் இருப்பாங்க இவங்களுடைய லைஃப் பார்ட்னர்ஸு. என்ன ஏதுன்னு நோண்டி நோண்டி கண்டுபிடிக்கிறது. சில விருச்சகத்துக்கெலாம் வந்து டாக்டர்ஸு அந்த மாதிரி வருவாங்க, இல்லை கெமிஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வருவாங்க. எதையாவது ஒன்று இந்த மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கிற லைஃப் பார்ட்னர்ஸ்லாம் வருவாங்க. பணம்ங்கிறது இந்த லைஃப் பார்ட்னர்ஸ் இவங்க வாழ்க்கையில் வரப்போ எப்படி இருந்தாலும் ஒரு பணம் வரும்னு ஒன்று சொல்லுவோம்ல, எப்படியாவது ஒரு பணம் வந்துடும், யாராவது வந்தாவது கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. முக்கியமாக இவங்க கூட, ஆமாம், முக்கியமாக பி, ஏவோட பி கூட இருந்துச்சுன்னா லக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பண கஷ்டங்கிற ஒரு விஷயத்த வந்து விருச்சிகம் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணும்னா ஏபி பி
அப்போ ஒரு விருட்சத்துக்கு கூட ஒரு பி இருக்காங்க, ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கிறாங்க, சும்மா வந்து வேலைக்கே இருக்கிறாங்க பக்கத்தில் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விருட்சகத்துக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இவங்க வர அந்த விஷயம் நடக்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக இருக்கும். கூடவே கூடாது அப்படின்னா ஓ ஓ செட்டே ஆகாது இவங்களுக்கு.
ஓ செட்டே ஆகாது.
ஏன்னா இவங்க ஓல இருக்கிறாங்கன்னா அவங்க பவர் வேற, பயங்கர அத்த வாய்ஸ் எல்லாம் த்ரோ பயங்கரமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஓ வருதுன்னா ஓ முதல்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கொடுக்கும். விருட்சகத்துக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆகவே ஆகாது, கடுப்பாயிரும், பிரச்சனையாகும் ரொம்ப. ஒரு ஓ விருட்சகத்துக்கிட்ட வருதுன்னா வேற வழியே கிடையாது, இந்த ஓ அவங்கள டாமினேட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா விருட்சகத்துக்கு பொறுமை ரொம்ப கம்மி. அப்போ இது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் டு the core இன்டென்ஸாக போய்
டாமினேட் பண்ணுறது விருட்சகமாக இருக்குன்றீங்க.
ஓ தான் டாமினேட் பண்ணும். ஓ வந்து இவங்களை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி பண்ண, அப்படி பண்ண, இதை சரி பண்ண, அதை சரி பண்ண, இப்படி இருக்காது அப்படி இருக்காதுன்னு எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சோன்னே இது விருச்சகம் கொஞ்சம் சென்சிட்டிவ் ஆகிட்டே இருப்பாங்க, ஓவும் சென்சிட்டிவ் ஆகிட்டே இருப்பாங்க. இப்படி வரவங்களுக்கு தான் விருச்சகம் இன்னொரு கல்யாணத்துக்கு போவாங்க. இது நம்மளுக்கு செட் ஆகாது, நம்மளுக்கு ஒத்து வரல. ஏன்னா விருச்சகம் பொறுமையை இழந்துரும். இந்த ஓ விடாமல் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறப்போ செட் ஆகாதுன்ட்டு ஒரு பெரிய வாக்குவாதம் சண்டையெல்லாம் ஆகி பிரிஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா விருச்சகத்தோடைய அமைப்பே வந்து ரொம்ப சீக்ரெட்டிவான ஒரு நேச்சர், எதுவாக இருந்தாலும் ரொம்ப டீப் திங்கிங் பண்ணக்கூடியவங்க. ஒரு காந்த சக்தியுமே வந்து விருச்சகத்துக்கு உண்டு. எதுவாக இருந்தாலும் அவங்க அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. இந்த அமைப்பில் இருக்கவங்க, இது என்ன பிளட் குரூப்பாக இருந்தாலும் சரி, இது அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏவும் பியும் ஒரு கிரியேட்டிவிட்டியில் இருக்குன்னா இந்த விஷயத்துல மயங்கி ஓகேன்னு கரெக்டாக வந்துருவாங்க. ஆனால் இந்த ஓ வந்து அட்ராக்ட்லாம் ஆகாது. அந்த நொடிக்கு வேணால் அட்ராக்ட் ஆகலாம், ஆனால் அதுக்கப்புறம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த அட்ராக்ஷன் வேலைக்கு ஆகாது. ப்ராக்டிக்கல் லைஃப்குள்ளே தான் ஓ போக பார்க்கும். அப்படிங்கிறப்ப இது அவங்களுக்கு செட் ஆகாது அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக வந்து ஏபி
ஏ செட் ஆகும், பியும் செட் ஆகும். ஏ பி எல்லாம் இவங்கள ஏ பி வருது அப்படின்னா இவங்க தனி அவங்க தனி. அதாவது ஏபி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட் போட்டுருக்கக்கூடியவங்க. அவங்களால ஒரு யூஸும் கிடையாது. வர லைஃப் பார்ட்னர் வராங்கன்னா ஒய்ஃப் பாட்டுக்கு வீட்டில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பாரு, அவரு க்ரோத்தில் இருப்பார். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த எமோஷ்னல் கனெக்ட் இவங்கனால அவங்க டெவலப் பண்ணாங்க அந்த மாதிரிலாம் இருக்காது.
பார்க்குறவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா அப்படிங்கிற மாதிரியான.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவ்வளோதான். மற்றபடி வந்து ஒருத்தர் ஒருத்தர் டெவலப் பண்ணி விட்டுட்டாங்களா, இவங்க மேட் ஃபார் ஈச் அதரா அப்படின்னா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. இப்போ இவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னராக ஒருத்தவங்க வரணும் அப்படின்னா எந்த பிளட் குரூப்போட சேர்ந்தவங்க வரணும்?
இவங்களுக்கு பி தான் பெஸ்ட். ஒரு பியை பிஸ்னஸ் பார்ட்னராக வந்து விருச்சிகம் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதா இருந்தால் பி தான்.
பி ஓ வந்து சண்டை போட்டுருவாங்க, பிரிஞ்சிருவாங்க. என்னதான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வந்தாலும் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல பர்ஸ்ட் அவுட் ஆயிடுவாங்க. ஓ வரப்ப
எல்லா விதத்துலையும் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னா பி மட்டும்தான்.
பி பெஸ்ட்.
பி மட்டும்தான். ஸோ
இல்லை ஏ அண்ட் பி பெஸ்ட்டு, அதில் the best எதுன்னா பி பெஸ்ட்.
இப்போ வந்து உங்களுக்கு கூட சேராத பிளட் குரூப் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் போயிடும் வந்துற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பொதுவாகவே விருச்சிகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு டிவோர்ஸ் ஆடுறது, செகண்ட் மேரேஜுக்கான அந்த ஆப்ஷன் வர்றது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. ஸோ அது என்ன காரணம்? ஏன்
இப்போ ஒரு விருச்சிகம் மேல் இருக்கிறாரு அப்படின்னா அவர் ரொம்ப இன்டென்ஸாக ஃபஸ்ட்டு யோசிக்க மாட்டார். அவருக்கு வந்து அந்த அவுட்டர் பியூட்டிங்கிற ஒரு விஷயம்னா அவருக்கு அந்த மேக்னெட்டிக் எனர்ஜின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த ஈர்ப்பு ஜாஸ்தி, ஈர்ப்புல போய் ஃபஸ்ட்டு விழுந்துருவாங்க. அப்போ இந்த விருச்சகம் வந்து தன்னுடைய எமோஷன்ஸை வந்து எப்படி வேணாலும் வெளிக்காட்டிகிட்டே இருக்கக்கூடியவங்க தான். மனசுல வச்சுக்க மாட்டாங்க விருச்சகம் எதுவுமே. அவங்க எவ்வளோ பெரிய கோபமாக இருந்தாலும் சரி, வார்த்தைகள்லாம் வந்து கண்ணா பின்னான்னு செதறடிச்சுட்டு நான் தான் பேசணும்னான்னு தெரியாம அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை வாங்கினாங்க இல்லையா, அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. அப்போ இவங்களை இன்டென்ஸாக புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு, இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு ஒன்று இருக்கு. இப்போ ஏ இருக்கிறாங்க பி இருக்கிறாங்க அப்படின்னா ஏவால தன்னோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ பி இருக்குன்னா அடுத்த வேலையை பார்க்க போயிடும், எனக்கு இத்தனை வேலை இருக்கு, இவர் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி போயிடுவாங்க.
இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க, கண்டுக்க மாட்டாங்க.
கண்டுக்க மாட்டாங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க, ஓகே அவர் அந்த கோவத்துல அப்படி இருப்பார். ஏன்னா பி கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு வீட்டு வேலையா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் பி கொஞ்சம் தான் வேலையை பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மனசுல எல்லாம் வச்சுக்குவாங்க, ஆனா அது பெருசா வந்து வெடிக்காது.
இதே அது ஓ வருது அப்படின்னா ஓ போராளி, தனக்கு ஒரு நியாயம் தர்மம்ட்டு வந்து நின்றும். இதை வந்து விருச்சகத்தினால ஹேண்டிலே பண்ணவே முடியாது. சண்டை வந்து வாக்குவாதம் வரப்போ விருச்சகத்துல வந்து சந்திரன் வந்து நீசம், சந்திரன் நீசம் அப்படின்னாலே அடியாள் மனசுல பயந்தவங்க தான் விருச்சகம். ஆனா விருச்சகம் அதை ஒத்துக்க மாட்டாங்க, வெளியில காட்டிக்க மாட்டாங்க.
வெளியில் காட்டிக்க மாட்டாங்க,
நாங்க பயந்தவங்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா வாய்ஸ் த்ரோ பயங்கரமா இருக்கும், சண்டைக்கு போய் நிக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களை எங்க அந்த விஷயத்துல கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஓவராலா ஒரு ப்ராப்ளம் வரப்போ நான் மற்றவங்களை ப்ரொடெக்ட் பண்றேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த ப்ரொடெக்ஷனுக்குள்ள விருச்சகம் போகாது. அந்த இடத்துல தன்னை பாதுகாக்க பார்க்கும், நழுவி போயிடுவாங்க.
எஸ்கேப் ஆகிறதுக்கு பிளான் பண்ணுவோம்.
எப்பா நம்மளுக்கு இது வேண்டாப்பா, எனக்கு இது வேண்டவே வேண்டாம், அதுதான் பயம், அதுதான் ஆழ் மனசு பயம். தன் இனத்தை வந்து சம்டைம்ஸ் விட்டுரும். அதுதான் அந்த சந்திரன் நீசம். எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்க தெரியாது. இப்போ ஓ வராங்க அப்படின்னா முடிவு எடுத்துருவாங்க. உன்னை நான் டிவோர்ஸ் பண்றேன்னா டிவோர்ஸ் பண்றேன்னு, அது கூட விருச்சிகத்துக்கு எடுக்க தெரியாது. போ பார்த்துக்கோ செய், ஆனால் அதை போய் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. இப்போ அந்த ஓல இருக்கவங்க டிவோர்ஸ்லாம் அப்ளை பண்ணி எல்லா விஷயங்களும் நடக்குதுன்னா விருச்சிகம் பேசாம தான் இருப்பாங்க. ஒன்று கெஞ்சுவாங்க, இல்லைன்னா வந்து திரும்பவும் இருந்துக்கலாமா, அந்த ஒரு சேஃப் ஜோன் செக்யூர் ஜோன் அப்படிங்கிறத வந்து விருச்சகம் யோசிக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு விருச்சகம் என்ன நினைப்பாங்க, அப்படி என்ன பேசிட்டோன்னு இப்படி பண்றாங்க. ஏன்னா எல்லா காயங்களும் விருச்சகம் பட்டிருப்பாங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, அவ்வளோ காயங்கள் வாங்கியிருப்பாங்க. பட் ஸ்டில் பரவாயில்ல மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கலான்ட்டு விருச்சகம் நினைக்கும். ஏன்னா கிரட்ஜஸ் வந்து ரொம்ப வச்சுக்க மாட்டாங்க, இருக்கும் ஒரு ஓரமாக இருக்கும், அதை ஆக்டிவேட் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. எப்போ ஆக்டிவேட் பண்ணுமோ அப்போ தான் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. வா உன்னை பழி வாங்குறேன் வார்த்தைகளாக இருக்கலாம், பட் எக்ஸிக்யூஷனாக வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. ஆனால் ஓ செய்யும், ஓ வந்து விருச்சகத்தை செய்வாங்க. ஸோ இப்படி தான் போய் விருச்சகம் மாட்டிக்கிறது.
அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க அதில் அவங்களோட பிளட் குரூப் என்னென்னங்கிறத வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களோட கேரக்டரை அவங்களே புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு நம்புகிறேன். ஸோ அது மாதிரி அவங்களுக்கு யார் செட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களோட பிளட் குரூப் என்னங்கிறத கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுவாங்க. நன்றி.
நன்றி.